அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று ISRO Sriharikota Space Theme Park and Launch Gallery, ISRO ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள தீம் பார்க் மற்றும் ராக்கெட் லான்ச்சிங் சென்டர் பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். அதற்கு முன் அனைவருக்கும் இனிய 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இஸ்ரோ space கேலரியில் பல்வேறு வகையான இஸ்ரோவோட மாடல்கள்லாம் வைத்துள்ளார்கள். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். அந்த இஸ்ரோவுடைய என்ட்ரன்ஸு உள்ளே நுழையக்கூடிய பகுதி தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். உள்ளே நுழைந்தால் அங்கே விண்வெளி உடை உள்ளது. அந்த விண்வெளி உடையில் நாம் அனைவரும் சென்று நாம் செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு பல்வேறு மாடல்களான ராக்கெட் மாடல்கள், ஸோ PSLV, GSLV, so அதே மாதிரி பிஎஸ்எல்வியில் அனதர் மாடல், ASLV, SLV, இது போன்ற ராக்கெட் மாடல்கள் அங்கே வைத்துள்ளார்கள். அதன் பிறகு நிறையா சார்ட், அதாவது லிக்விட் ஸ்டேஜ் ராக்கெட்டை பற்றி அதனுடைய செயல் விளக்கங்கள் வைத்துள்ளார்கள். PSLV ராக்கெட்டை பற்றி செயல் விளக்கம் வைத்துள்ளார்கள். செகண்ட் லான்ச் பேட் ஸ்ரீஹரிகோட்டாவில் அதனுடைய செயல் விளக்கம். First rocket launch pad, so அங்கே என்னென்ன இருக்கிறது என்பது பற்றின செயல் விளக்கம். ISRO telemetry and network control பற்றிய போஸ்டர், லான்ச் வெஹிக்கிள் எவ்வாறு டிசைன் செய்கிறார்கள் என்பது பற்றி இதில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஸோ அதே மாதிரி ஸ்கிராமேட்ரி ராக்கெட் என்ஜின், ஸோ அது ஆரியப்பட்டா செயற்கைக்கோள் அதனுடைய மாதிரி வடிவம். ஸோ அதே போல் பல்வேறு செயற்கைக்கோளினுடைய மாதிரி வடிவங்கள் இங்கு நிறையா வைக்கப்பட்டுள்ளது. ஸோ சேட்டலைட் எவ்வாறு இருக்கும், ஸோ அந்த ஒரிஜினல் சேட்டலைட்டோடைய ஒரு சிறிய வடிவம் இங்கு செயல் விளக்கத்துக்காக வைக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ ASLV ராக்கெட்டோடைய மாடல், ஸோ ASLV ராக்கெட்டோடைய மாடல் அனதர் உருவம் PSLV rocket. So செயற்கைக்கோள், ஸோ டெலிமேட்ரி எவ்வாறு செயல்படுகிறது அதனுடைய செயல் விளக்கம். ஸோ அதே மாதிரி ராக்கெட்டோடைய ஒவ்வொரு பார்ட்டாக, ஸோ ராக்கெட்டில் செயற்கைக்கோள் வைக்கும் பாகம், கீழே உள்ள அதனுடைய செயல் பாகம். ஸோ இது வந்து ககன்யான் திட்டத்தினுடைய ஒரு பாகமாக அதில் வைக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ GSLV rocket Gaganyaan மாடலுடைய ஜிஎஸ்எல்வியில் மேலே எப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னா, ஸோ அதனுடைய ஒரு ராக்கெட் மாதிரி இங்கே வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து விண்வெளி உடை. விண்வெளி உடையில் நீங்கள் சென்று புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி விகாஸ் என்ஜின், ஸோ என்ஜினுடைய ஒவ்வொரு பாகம் அது எவ்வாறு இருக்கிறது என்பதை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
So GSLV rocket model. So அந்த GSLV ராக்கெட்டில் கீழே உள்ள கிரையோஜெனிக் என்ஜின் அருகில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து அதன் அருகில் விகாஸ் என்ஜின். ஸோ அதனோட ஒரிஜினல் என்ஜினுடைய சிறிய வடிவமைப்பு. ஸோ அதில் உள்ளே பயன்படுத்தப்படும் அந்த திரவ எரிபொருள் எவ்வாறு இருக்கிறது என்பது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. So GSLV Mark II rocket என் அருகில் வைக்கப்பட்டுள்ளது. ஸோ மற்றொரு செயற்கைக்கோள் பாகம். ஸோ செயற்கைக்கோளில் சோலார் பேனல் மற்றும் செயற்கைக்கோள் எவ்வாறு உள்ளது என்பது போன்ற பல்வேறு வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ கல்பனா செயற்கைக்கோள், IRS செயற்கைக்கோள், ஸோ ரிசர்ச் சேட் செயற்கைக்கோள், கிரோசெட் செயற்கைக்கோள் அதனுடைய மாதிரி பாகம். ஸோ இது போன்ற எண்ணற்ற செயற்கைக்கோள்களை நமக்கு இஸ்ரோ சேம் ஸ்பேஸ் தீம் பார்க்கில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார்கள். ஸோ உலக விண்வெளி மையம் ISS என்று சொல்லுவோம், இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன். ஸோ அதனுடைய ஒரு மாதிரி பாகம் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லென்த்தாக உள்ளதெல்லாம் சோலார் பேனலை குறிக்கும். ஸோ அந்த மைய பகுதியில் தான் ஸோ விண்வெளி வீரர்கள்லாம் சென்று ஆய்வு நடத்தி வருகிறார்கள். இப்பொழுது கூட நமது கல்பனா சாவ்லா அந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் இருக்கிறார். ஸோ அடுத்து சாலிட் ப்ரொப்பலன், ஸோ அதாவது எரிபொருள், திரவ எரிபொருள், திட எரிபொருள் என்று பயன்படுத்துகிறோம், அது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார்கள். ஸோ ராக்கெட்டோடைய அமைப்பு ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ ஆரியப்பட்டா முதல் முதலில் செலுத்திய செயற்கைக்கோள், அதையும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார்கள். ஸோ இங்கே எண்ணற்ற இஸ்ரோவோட இதுவும் நாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு இருக்குது. ஸோ நரேந்திர மோடியோட PSLV rocket கூட இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அதற்கும் இங்கே வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளார்கள். ஸோ மோடியோட இருந்து இங்கே செல்ஃபி கூட எடுத்துக்கலாம் GSLV ராக்கெட்டோட. ஸோ நிறையா மாணவர்கள் அருகில் நின்று செல்ஃபி எடுப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி ராக்கெட் அனைத்து ராக்கெட்டோடையும் இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் இங்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ SLVயில் ஆரம்பித்து GSLV வரைக்கும் ஸோ எல்லா ராக்கெட்டுகளையும் இங்கே வந்து வகைப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறார்கள். இதன் அருகில் நின்றும் நாம் புகைப்படம் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு வழங்குகிறார்கள்.
So அடுத்து அந்த சேட்டலைட் ககன்யான் ப்ரொஜெக்டரோட அதனுடைய poster, reusable launch vehicle. So அதனுடைய போஸ்டர் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். SLV, ASLV, PSLV. So அதனுடைய வகைப்பாடு ஸோ எவ்வாறு இருக்கிறது, அதனுடைய ஏவுது. So GSLV, GSLV Mark 3. So அதனுடைய கான்ஃபிகரேஷன்லாம் என்னங்கிறத ஸோ இந்த போஸ்ட்டில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. லிக்யூட் ஸ்டேஜ் ராக்கெட் ஸோ எவ்வாறு வேலை செய்கிறது அதை பற்றிய போஸ்டர்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ சதீஷ் தவான் space சென்டரில் இங்கே என்னென்ன சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம், எப்படி ராக்கெட் லான்ச் பண்ணுறோம், ஸோ அதோடைய விளக்கம் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ராக்கெட் லான்ச் பேட் ஸ்ரீஹரிகோட்டாவில். ஸோ 2-3 லான்ச் பேட் ஆல்ரெடி இருக்குது, மூணாவது லான்ச் பேட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So telemetry and command system, so இது பெங்களூரில் இருக்குது. ஸோ அதை பற்றிய விளக்கங்கள் இந்த போஸ்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. So second launch pad. So second launch பேடில் இங்கே என்ன இருக்குது? ஸோ GSLV launch பண்ணுறதுக்கு இந்த செகண்ட் லான்ச் பேட் யூஸ் பண்ணுவாங்க. PSLVக்கு ஃபஸ்ட் லான்ச் பேட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லான்ச் வெஹிக்கிள் ஸோ எவ்வாறு டிசைன் பண்ணுறாங்க அதனை பற்றிய செயல் விளக்கம். ஸோ SSLV rocket பற்றினுடைய அதனுடைய விளக்கங்கள் இதில் இருக்கிறது. சாலிட் மோட்டார் ப்ரொப்பலன்ட், ஸோ அதனை பற்றிய விளக்கம் இந்த போஸ்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. So space walk and space station, so அதனை பற்றிய போஸ்டர் இது. ஸோ எர்த்து சோலார் சிஸ்டம், நம்ம அப்சர்வ் யூனிவர்ஸ், ஸோ இதெல்லாம் என்னென்ன இருக்குது. அஸ்ட்ரோசாட் நாம் அனுப்பியிருக்கோம் இந்தியாவிலேருந்து. ஸோ அது வந்து வெளிப்புற கோள்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறது. ஸோ இந்தியா யார் யார் space போனால், first Rakesh Sharma, Kalpana Chawla, so Sunita Williams. So இவெல்லாம் இந்தியாவிலேருந்து விண்வெளிக்கு சென்றவர்கள், அவர்களை பற்றி விளக்கம். ஸோ சேட்டலைட் எவ்வாறு வேலை செய்கிறது, so how does satellite orbit in earth, எப்படி பூமி சுற்றி வருகிறது. ஸோ வேர்ல்டு அஸ்ட்ரானமர், ஸோ இதெல்லாம் பற்றி இருக்குது. Copernicus, Galileo, Kepler, Newton, Einstein, so இந்த மாதிரி கப்புல். ஸோ வேர்ல்ட்லேயே ஃபேமஸான அந்த சயின்டிஸ்ட்டை பற்றின அவங்களோட குறிப்புகள் இருக்குது. ஸோ ராக்கெட்னா என்ன, ஸோ யார் யார் ராக்கெட்டை உபயோகப்படுத்தினாங்க, ஸோ வாரில் ராக்கெட்டை மொத மொத பயன்படுத்தினாங்க, ஸோ அதனை பற்றின விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அஸ்ட்ரானமினா என்ன, அதனை பற்றின குறிப்புகள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது.
Indian astronomer Aryabhata, Varamitra, Brahmagupta, Bhaskara, so அவர்களோட பற்றிய குறிப்புகள் இந்த போஸ்டில் இருக்குது. ஸோ ராக்கெட்டுக்குடைய வகைகள், ஸோ என்னென்ன ராக்கெட் இருக்குது, அனட்டமி ஆஃப் ராக்கெட், ராக்கெட்டுக்குள்ளே என்னென்ன பாகங்கள் இருக்கிறது, ஸோ இதனை பற்றின செயல் விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. ராக்கெட்டோட எவால்வேஷன், ஸோ எப்படி ராக்கெட் வந்து எங்கெங்கே எப்படி மொத மொத வந்தது, அதுக்கப்புறம் எப்படி எவால்வேட் ஆச்சு, ஸோ அதன் பற்றின குறிப்புகள் இதில் உள்ளது. வேர்ல்டு அஸ்ட்ரானமர், ஸோ இதை இப்போ தான் பார்த்தோம். ஸோ ரெண்டு போஸ்டர் அதை பற்றி இருந்ததுனால திரும்ப இருக்க மறுபடியும் அது வருது. ஸோ இந்த மாதிரி அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ ராக்கெட்டோடைய கிளாசிஃபிகேஷன், ரீயூசபிள் ராக்கெட் என்ன, ஸோ கிரையோஜெனிக் இன்ஜினை பற்றி இதில் இருக்குது. எப்படி கிரையோஜெனிக் இன்ஜின் யூஸ் பண்ணுறோம், லிக்யூட் இன்ஜின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துகிறோம், ஸோ அதெல்லாம் வந்து இதில் இருக்குது. அஸ்ட்ரானமினா என்ன, இந்தியாவோட அஸ்ட்ரானமர்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஸோ அதனை பற்றின விளக்கங்களும் இதில் இருக்குது. எர்த்து சோலார் அப்சர்வ் யூனிவர்ஸ், நம்ம யூனிவர்ஸை அப்சர்வ் பண்ணுனதில் என்னென்ன இருக்குது. ஸோ அஸ்ட்ரோசாட்னு இந்தியாவால் அனுப்பியிருக்கோம். ஸோ அது வந்து விண்வெளிக்கு வெளியில் என்னென்ன இருக்குதுன்னு ஆராய்ச்சி செஞ்சிகிட்ருக்கு. அதை பற்றின விளக்கமும் இதில் கொடுத்துருக்காங்க. சேட்டலைட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு சில போஸ்ட்ரு இரண்டு டைம் கூட இருக்கும் ஒரு சில இடத்துல. ஸோ அதனால் ஒரு சில இது ரிப்பீட்டும் ஆகலாம். ஸோ இந்தியன் அஸ்ட்ரானமர் இன் space இல் என்னென்ன இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற போஸ்டர் இருக்குது. ஸோ இங்கே அனைவருமே வந்து பார்த்து தெரிந்து கொள்றதுக்கு நிறையா போஸ்டர், நிறையா மாடல், ஸோ விண்வெளி பற்றின அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சு கொள்வதற்கு இந்த ஸ்பேஸ் தீம் பார்க் ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. ஸோ SLV rocket பற்றி இதில் கூறியிருக்காங்க. சாலிட் மோட்டார் ப்ரொடக்ஷன், ஸோ எப்படி சாலிட் மோட்டார் தயாரிக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மகேந்திரகிரியில் தான் இந்த சாலிட் ஃபியூல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி இருக்குது. SLV 3, ASLV, so PSLV model. So PSLVலே நிறையா வகைகள் இருக்குது. ஸோ அதை பற்றி இருக்குது. ஸோ space னு என்னென்னு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ விக்ரம் சாராபாய், ஸோ அவரை பற்றி எப்படி விண்வெளி ஆய்வு மையம் வளர்ந்தது. So pioneer in astronomy, so யார் யார் astonomy டெவலப் பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க டீட்டெயில் ஸோ இதில் இருக்குது.
So ராக்கெட்னா என்ன, அதை பற்றிய விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. சேட்டலைட் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஸோ அதனை பற்றின விளக்கம் இங்கே இருக்குது. ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவில் எப்படி ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க, அதனோட விளக்கங்கள் இதில் இருக்குது. ஸோ சவுண்டிங் ராக்கெட் பற்றின விளக்கம். ஸோ மொதல் மொத திருவனந்தபுரத்தில் சவுண்டிங் ராக்கெட் லான்ச் பண்ணாங்க, அதை பற்றின விளக்கங்கள் இங்கே இருக்குது. ஸோ ASLV 1992 launch பண்ணாங்க. ஸோ அதனோட பற்றின விளக்கங்கள் இந்த போஸ்ட்டில் கொடுக்கப்பட்டு. அடுத்து PSLV rocket. So பிஎஸ்எல்விலே XL இருக்குது. ஸோ அது வந்து அதில் 2-3 வகைகள் இருக்குது. அடுத்து GSLV rocket பற்றின விளக்கங்கள். GSLV Mark 3 rocket. So first launch pad, so அதில் என்னென்ன இருக்குது. Second launch pad. So second launch pad ஜிஎஸ்எல்விக்காக பயன்படுத்துவாங்க. ஃபஸ்ட் லான்ச் பேட் பிஎஸ்எல்விக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ ராக்கெட் லான்ச் பண்ணதை பற்றி. So Mars orbiter mission, Mangalyaan. So India வந்து மொத மொத செவ்வாய் கிரகத்துக்கு சேட்டலைட் லான்ச் பண்ணிச்சு. So crew escape system. So இது வந்து ககன்யான் ப்ராஜெக்ட் அடுத்த வருஷம் இந்த வருஷம் செலுத்த போகிறாங்க. ஸோ அதனுடைய மாடல், ககன்யானுடைய எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ விண்வெளியில் மனிதர்களை கொண்டு செல்லும் ககன்யான் திட்டம் பற்றி ஸோ இந்த போஸ்ட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்தியாவில் விண்வெளி ஆய்வு மையம்லாம் எங்கெங்கே இருக்குது, ஸோ அதை பற்றி இந்த போஸ்டில் இருக்குது. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது, நமக்கு தெரியும். திருவனந்தபுரத்தில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, அகமதாபாத்தில் இருக்குது, தமிழ்நாட்டிலேயே மகேந்திரகிரியில் இருக்குது. ஸோ அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் புதுசாக ஒரு விண்வெளி ராக்கெட் லான்ச் பேட் இங்கே ஒன்று அமைக்கிறாங்க குலசேகரப்பட்டினத்தில். ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் எந்தெந்த பாகங்களில் என்னென்ன இஸ்ரோவோட ஆய்வு மையங்கள், விண்வெளி ஆய்வு மையங்கள்லாம் இருக்குங்கிறத ஸோ இந்த போஸ்ட்டில் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவோட successful mission, so PSLV, GSLV, so success ஆன ராக்கெட் பற்றி இதில் கொடுத்துருக்கு. நம்ம கண் வழியாக பார்க்கக்கூடிய ஸ்கை, ஸோ பட்டி வேவ் லென்த்து, டிஃப்ரெண்ட் வேவ் லென்த்தில் பார்க்கும்போது ஸோ எப்படி இருக்குது, ஸோ விண்வெளியில் எவ்வளோ செயற்கைக்கோள்கள் இருக்குது, ஸோ அதெல்லாம் பற்றி இதில் விளக்கமாக கொடுத்துருக்கு.
So Mars orbiter mission, செவ்வாய் கிரகத்துக்கு இந்தியா முத முத ராக்கெட் லான்ச் பண்ணதை பற்றின விளக்கங்கள் இதில் இருக்குது. ஸோ நாவிக் சேட்டலைட்டு, ஸோ 36,000 கிலோமீட்டரில் GSLV rocket வழியாக செலுத்துகிறாங்க. ஸோ அதான் வந்து நம்முடைய கண்காணிப்பு செயற்கைக்கோள்களாக பயன்பட்டு வருகிறது. ஸோ அதன் பற்றின விளக்கங்கள் இதில் இருக்குது. ஸோ space வந்து இந்தியாவுக்கு எந்த வகையில் பயன்படுது, ஸோ அதன் பற்றின விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. So mission to moon, so நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக 3 செயற்கைக்கோள்களை இந்தியா அனுப்பியுள்ளது. சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3. ஸோ அதை பற்றி அதில் இருக்குது. இந்தியன் கம்யூனிகேஷன் சேட்டலைட்டு, ஸோ நம்ம பயன்படுத்துகிற செல்ஃபோன்லேருந்து இன்டர்நெட் வரைக்கும் ஸோ எல்லாமே கம்யூனிகேஷனுக்கு இந்த செயற்கைக்கோள்லாம் பயன்படுது. ஸோ அந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட் பற்றி இதில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி அதெல்லாம் இன்டகிரேட் பண்ணுறாங்க, ஸோ சேட்டலைட்டு, ராக்கெட், ஸோ அதெல்லாம் ப்ராஜெக்ட் இன்டகிரேட் பண்ணுறது இருக்குது. ஸோ இதில் வந்து விக்ரம் சாராபாய் என்னென்ன space மிஷனுக்காக செஞ்சுருக்காரு, ஸோ அதன் பற்றின விளக்கங்கள்லாம் அதில் இருக்குது. So India space theme, so இங்கே இருக்குது eye on sky, so satellite production integration, NavIC satellite, so Mars orbiter mission, mission to moon, so success space mission இந்தியாவோட ராக்கெட்லாம். ஸோ இந்தியன் கம்யூனிகேஷன் சேட்டலைட்டு எப்படி பயன்படுகிறது, so Vikram Sarabhai contribution, astronomy in ancient India, ஸ்பேஸ்னா என்ன, pioneer in astronomy, genius of space mission, so Vikram Sarabhai, ராக்கெட்னா என்ன, சேட்டலைட்டு எவ்வாறு வேலை செய்கிறது, ஸோ அதை பற்றி இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ரிமோட் சென்சிங் சேட்டலைட்டு, தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்கள், சதீஷ் 7 space ஸ்டேஷன், ஸோ அதில் என்னென்ன இருக்குது, first launch pad, Rocket எப்படி வெற்றிகரமாக செலுத்தப்படுகிறது, சவுண்டிங் ராக்கெட். ஸோ திருவனந்தபுரம் தும்பாவிலேருந்து முதல் முதல்ல லான்ச் பண்ணோம். SLV 3 அதனுடைய விளக்கங்கள். ASLV 20 1992 launch பண்ணுது. So PSLV polar satellite launching vehicle. So அதனுடைய மூன்று வகைகள். GSLV geo synchronous satellite launching vehicle, GSLV Mark 3 first launch pad. So இது PSLVக்காக பயன்படும். செகண்ட் லான்ச் பேட் GSLVக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் முதல் முதல்ல வெற்றிகரமாக செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்ய அனுப்பப்பட்டது. So crew escaping system for Gaganyaan. So மனிதர்களை விண்வெளி அனுப்புவதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அநேகமாக 2025இல் இந்த பரிசோதனை வெற்றி அடையும். லான்ச் பேட் பற்றிய விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம மகேந்திரகிரியில் எப்படி அதனுடைய திரவ எரிபொருளை பரிசோதிக்கிறார்கள் என்ற வடிவமைப்பு. ஸோ அடுத்து ராக்கெட் லான்ச்சிங் வந்தாச்சு. So rocket launching so countdown ஆரம்பித்தாச்சு. So launch ஆக ஆரம்பிக்குது. ஸோ இரவு நேரத்தில் அப்படியே உதிக்கும் சூரியன் போல் நெருப்பு குழம்பை கக்கி கொண்டு இந்த ராக்கெட் மேலே கிளம்புகிறது. ஸோ அதான் இப்போ பார்க்குறோம். ஸோ இரவு 10 மணி. ஸோ 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற மாதிரி இதனோட நம்ம காட்சி இருக்குது. ஸோ அவ்வளோ வெப்பநிலை இருக்கும். ஸோ அதான் நாம் நேரடியாக கண்டு கழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னோடய வெப்பநிலை பார்த்தோன்னா ஒரு 6000 டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருக்கும். என்னோடய சவுண்டு பார்த்தா அருமையான சவுண்டோடு கேட்டுக்கிட்டு நாம் இந்த சவுண்டில் இங்கே போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு விண்ணை பிளக்கக்கூடிய அளவுக்கு சவுண்டில் ஸோ அந்த ராக்கெட் வந்து ஸோ சென்று கொண்டு இருக்கிறது. ஸோ இதுதான் நாம் இங்கே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு மிக அற்புதமான காட்சி. ஸோ இந்த ராக்கெட் லான்ச் பண்ணுறதை நேரடியாக கண்டுபிடிக்கிறது. ஸோ அனைவருமே வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த ராக்கெட் லான்ச்சிங் வந்து நீங்கள் நேரடியாக கண்டுகளிங்க.
प्रथम चरण का कुल कार्यकाल लगभग 111 सेकंड का है।
இது உங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். பகல்லையும் நிறையா லான்ச்சிங்லாம் இருக்கும். நேரடியாக பார்க்கலாம். ஸோ அந்த சவுண்டும் பயங்கர அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு sound நீங்கள் கேட்டிருக்கவே முடியாது.
S-139 motor currently thrusting, developing 4,800 kilonewtons thrust.
so அந்தளவுக்கு ஒரு மிக அதிக சக்தி வாய்ந்த சவுண்டோட இந்த ராக்கெட் மேலே கிளம்பும்.
Ton solid propellant take 111 seconds to deplete.
அதே மாதிரி இதுலேருந்து வெளியே வரக்கூடிய வெளிச்சமும் மிக அதிகமான வெளிச்சமாக இருக்கும்.
आसमान पूरी तरह साफ, दूर तक हम देख सकते हैं।
அப்படி ஒரு சூரியன்லேருந்து வெளிச்சம் அதிகமாக வருது அது.
इस बार प्रथम चरण का प्रतिकम भी पूरी तरह साफ दिखाई देगा हमें।
ஸோ இதில் நாங்கள் பார்க்கும்போது பார்த்தோம்னா First stage, second stage, third ஸ்டேஜ்ன்னு இருக்கும் ராக்கெட்டில். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செப்பரேட் பண்ணிவிட்டு செகண்ட் ஸ்டேஜ் எரிய ஆரம்பிக்கிறத இதில் நல்லாவே பார்க்க முடிஞ்சிச்சு இரவு நேரம்னால. ஸோ இது ஸ்ரீஹரிகோட்டா மட்டும் இல்லாத ஸோ தமிழகத்தின் பல இடங்களில் கூட இந்த ராக்கெட் லான்ச்சிங்கை பார்த்தாங்க. மேகமூட்டம்லாம் எல்லாம் இருக்கிறதுனால. ஸோ இது ஒரு மிக அற்புதமான அனுபவமாக இருந்தது. ஸோ வாய்ப்பு கிடைக்கிற அனைவருமே வந்து வாழ்க்கையில் ஒரு டைம் ஆகுதும் இந்த ராக்கெட் லான்ச்சிங் ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து ஸோ நீங்கள் இலவசமாக வந்து பார்த்துட்டு போகிறது தான். இதுக்காக ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல. ஸோ இது போல் அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.